சில்ட்ரன்ஸ் பார்க்கா, ஆனால் வந்து 10 இயர்ஸ்க்கு மேலே உள்ள பசங்க மட்டும்தான் விளையாட முடியும். அதனால பாப்பாக்களெல்லாம் இதில் விளையாட வைக்க முடியல. கொஞ்ச நேரம் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு அடுத்து வந்து போட்டிங் போகலான்னு போட் ஹவுஸ் போயிட்டோம். அங்கே போயிட்டு ஊஞ்சல் இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் பாப்பா விளையாடிட்டு இருந்தா. போட்டிங் வந்து 3 பெடல் பண்ணுறது, துடுப்பு, மோட்டார் போட்டு. மோட்டார் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே 360 டிகிரி இந்த சைடு இந்த சைடு அப்படியே சாச்சு சாச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. பாப்பா வச்சிருந்தனால பாப்பா வச்சுட்டு அது வந்து அலோடு இல்லை. ஸோ வந்து துடுப்புல தான் போயிருந்தோம். எனக்கு வந்து அந்த மோட்டர் போட்டில் போறதுக்கு தான் ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சேர்வராயன் கோயில் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பிக்னிக் செட்டப்பில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்லான்னு பார்த்தா போனதுமே மழை தூறலுக்கு அதுக்கும் அந்த கிளைமேட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருந்துச்சு. அங்கே வெளியிலே வர முடியல. கார் உள்ளே வச்சு சாப்பிட்டுட்டு அங்கே பாருங்க, இங்கே தான் வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு வியூ பாயிண்ட். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வியூ பார்க்குறேன். நம்மளே 11 o'clock மேலே தான் போகிறோம். இதுக்கப்புறம் போய் பெருசாக என்ன பாத்திர போகிறோன்ற மைண்ட் செட்டோட தான் போயிருந்தேன். ஆனால் செம்ம செம்ம வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தேன். நான் லைஃப்லேயே மறக்க முடியாத வியூஸ்.